Hello friends, welcome to Mister Excel Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா EDATE அப்படின்ற ஃபங்க்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த EDATE function வந்து எப்படி ஒர்க் ஆகும்னா, ஒரு பர்டிகுலர் டேட்லேருந்து சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் என்ன டேட் வரும் அப்படின்றத இந்த EDATE function வந்து ரிட்டர்ன் பண்ணும். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு மைனஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். அதாவது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம சிக்ஸ் மந்த்து ப்ளஸ் பண்ண மாதிரி மைனஸ் பண்ணி நம்ம போட்டோம் அப்படின்னா அதுக்கு உண்டான டேட்டும் நமக்கு ரிட்டர்ன் பண்ணும். அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு EDATE function வந்து யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஈக்குவல் டு போட்டுக்கிறேன், EDATE அப்படின்ற ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு டேட்டு செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் சிக்ஸ் மந்த்ஸ் வந்து முன்னாடி போக போகிறேன். அதனால் இந்த மந்த் இருக்கிறத செலக்ட் பண்ணிட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுக்குறேன். இப்போ என்டர் தட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பர்டிகுலர் டேட்லேருந்து சிக்ஸ் மந்த்ஸுக்கு அப்புறம் என்ன டேட் வருமோ அதை ரிட்டர்ன் பண்ணிருச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நான் மைனஸ் டுவெண்ட்டி ஃபோர் கொடுத்துருக்கேன். ஸோ இதே மாதிரி ரிப்பீட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மைனஸ் டுவெண்ட்டி ஃபோர் மந்த் அப்படின்றத நான் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து எனக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டிக்கு போயிடுச்சு. ஸோ இந்த இடத்துல அறுபத்தி மூணு மாதம் அப்படின்றத நான் வந்து ப்ளஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இங்கேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து பத்துன்னு கொடுத்துட்டேன் அப்படின்னா அதுக்கு அதை பேஸ் பண்ணி நமக்கு என்ன டேட் வருமோ அதை ரிட்டர்ன் பண்ணிடும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து EDATE function வந்து ஒர்க் ஆகும். இது எங்கெங்கே நம்ம வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் எக்ஸலில் வந்து நம்ம பார்ப்போம். ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் சாப்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.